ஓம் ஹரிஹர சுதனே போற்றி. ஓம் அன்னதான பிரபுவே போற்றி. ஓம் அலங்கார ரூபனே போற்றி. ஓம் அநாத ரக்ஷகனே போற்றி. ஓம் அச்சன் கோவில் அரசே போற்றி. ஓம் அரனார் திருமகனே போற்றி. ஓம் அகிம்சா மூர்த்தியே போற்றி. ஓம் அதிர்வெடி பிரியனே போற்றி. ஓம் அகிலாண்ட கோட்டி பிரம்மாண்ட நாயகமே போற்றி. ஓம் அருள் சுரக்கும் தெய்வமே போற்றி. ஓம் அமரர்க்கு அதிபதியே போற்றி. ஓம் அபய பிரதாபனே போற்றி. ஓம் அன்பு கடவுளே போற்றி. ஓம் அண்டினோரை ஆதரிக்கும் தெய்வமே போற்றி. ஓம் ஆபத்பாந்தவனே போற்றி. ஓம் ஆனந்த மூர்த்தியே போற்றி. ஓம் ஆரியங்காவையாவே போற்றி. ஓம் ஆனிமுகன் சோதரனே போற்றி. ஓம் ஆதிசக்தி மகனே போற்றி. ஓம் இருமுடி பிரியனே போற்றி. ஓம் இரக்கம் மிகுந்தவனே போற்றி. ஓம் இச்சை விலக்குபவனே போற்றி. ஓம் ஈசன் மகிழ் பாலகனே போற்றி. ஓம் ஈவிக்கை ஆயுதா போற்றி. ஓம் உண்மை உரைப்பவனே போற்றி. ஓம் உத்திர நட்சத்திர சீலனே போற்றி. ஓம் ஊமைக்கு அருளியவனே போற்றி. ஓம் எங்கள் குல தெய்வமே போற்றி. ஓம் எங்கும் நிறைந்தவனே போற்றி. ஓம் ஏழை பங்காளனே போற்றி. ஓம் ஏழைக்கு இறங்குபவனே போற்றி. ஓம் ஏகாந்த மூர்த்தியே போற்றி. ஓம் ஐந்து மலைக்கரசே போற்றி. ஓம் ஐங்கரன் சோதரனே போற்றி. ஓம் ஒப்பிலாமணியே போற்றி. ஓம் ஓங்கார பொருளே போற்றி. ஓம் கண்கண்ட தெய்வமே போற்றி. ஓம் கலியுக வரதனே போற்றி. ஓம் கணபதி சோதரனே போற்றி. ஓம் கற்பூர ஜோதியே போற்றி. ஓம் கருணாகர கடவுளே போற்றி. ஓம் கருப்பண்ணன் தோழனே போற்றி. ஓம் காயத்ரி மகனே போற்றி. ஓம் காட்டில் கிடைத்தவனே போற்றி. ஓம் காமனை வென்றவனே போற்றி. ஓம் காந்தமலை ஜோதியே போற்றி. ஓம் காருண்ய சீவகனே போற்றி. ஓம் கிருபை புரிபவனே போற்றி. ஓம் கீதப்பிரியனே போற்றி. ஓம் குளத்துப்புழை பாலகனே போற்றி.
ஓம் குருவின் குருவே போற்றி. ஓம் குறை தீர்ப்பவனே போற்றி. ஓம் கெங்காதரன் மகனே போற்றி. ஓம் கஜமுகன் சோதரனே போற்றி. ஓம் கேசவன் மகனே போற்றி. ஓம் கோவிந்தன் மகனே போற்றி. ஓம் கௌஸ்துபமணியே போற்றி. ஓம் கௌரி மகனே போற்றி. ஓம் கிரகதோஷ நிவாரணா போற்றி. ஓம் சத்யஸ்வரூபனே போற்றி. ஓம் சரஸ்வதி புதல்வனே போற்றி. ஓம் சபரிபீட வாசனே போற்றி. ஓம் சர்க்குருநாதனே போற்றி. ஓம் சத்ரு சம்ஹாரனே போற்றி. ஓம் சச்சிதானந்த மூர்த்தியே போற்றி. ஓம் சாஸ்வதாயனே போற்றி. ஓம் சாது ஜனப்பிரியனே போற்றி. ஓம் சிங்க வாகனனே போற்றி. ஓம் சியாமள தேகனே போற்றி. ஓம் சின்மய சொரூபனே போற்றி. ஓம் சிவபாலனே போற்றி. ஓம் சீனிவாசன் மகனே போற்றி. ஓம் சுடர்வடிவானவனே போற்றி. ஓம் ஜெகத்தை காப்பவனே போற்றி. ஓம் சைத்தன்ய ஜோதியே போற்றி. ஓம் ஞான வடிவமே போற்றி. ஓம் தவக்கோலம் கொண்டவனே போற்றி. ஓம் தர்ம சாஸ்தாவே போற்றி. ஓம் திக்கெட்டுக்கு அதிபதியே போற்றி. ஓம் தீப தரிசனமே போற்றி. ஓம் தீனதயாபரனே போற்றி. ஓம் தேவசேனாபதி தம்பி போற்றி. ஓம் பொன்னம்பல வாசனே போற்றி. ஓம் மகர தீப ஜோதியே போற்றி. ஓம் மணிகண்ட பிரபுவே போற்றி. ஓம் மகிஷி மர்தனனே போற்றி. ஓம் மதகஜ வாகனனே போற்றி. ஓம் மணியின் நாதமே போற்றி. ஓம் மங்களதாயகனே போற்றி. ஓம் முக்தி அளிப்பவனே போற்றி. ஓம் மெய்யான மூர்த்தியே போற்றி. ஓம் மெய்கண்ட தெய்வமே போற்றி. ஓம் மோகினி பாலனே போற்றி. ஓம் மோகன ரூபனே போற்றி. ஓம் வன்புலி வாகனனே போற்றி. ஓம் வாபரன் தோழனே போற்றி. ஓம் விஜய பிரதாபனே போற்றி. ஓம் வில்லாளி வீரனே போற்றி. ஓம் விநாயகன் சோதரனே போற்றி. ஓம் வீரமணி கண்டனே போற்றி.
ஓம் வெங்கடேசன் திருமகனே போற்றி. ஓம் வேத வடிவோனே போற்றி. ஓம் ஜனார்தனன் மகனே போற்றி. ஓம் சடைமுடி தரித்தோனே போற்றி. ஓம் ஜீவாத்மாவே போற்றி. ஓம் ஜோதி ஸ்வரூபனே போற்றி. ஓம் பம்பையில் பிரசன்னனே போற்றி. ஓம் ஐயப்பன் நின் பாதம் கமலத்தே போற்றி போற்றி.